செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் தமிழக வெற்றி கழகம் கட்சி என அறிவித்ததை கொண்டாடும் விதமாக அனகாபுத்தூர் பேருந்து நிலையம் அருகே பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். விஜய் தலைமையிலான அரசியல் கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இதன் தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டார் விஜய். அரசியல் கட்சியாக பதிவு செய்வதற்காக விஜய் மக்கள் இயக்க பொதுச் செயலாளர் புஸ்ஸி என் ஆனந்த் டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணைய அலுவலகத்தில் ஆவணங்களை சமர்ப்பித்தார். இதனை கொண்டாடும் வகையில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் விஜய் மக்கள் இயக்க சார்பில் மேற்கு மாவட்ட துணை செயலாளர் அனகை எம் சுரேஷ் தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட தலைவர் மின்னல்குமார் கலந்து கொண்டு அனகாபுத்தூர் பேருந்து நிலையத்தில் தளபதி விஜயின் தமிழக வெற்றி கழக கட்சி அறிவித்ததை கொண்டாடும் வகையில் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் திரிசூலம் சங்கர், அனகாபுத்தூர் மதன், பொழிச்சலூர் சுறா ரவி, பம்மல் கண்ணன் மற்றும் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட விஜய் மக்கள் இயக்கம் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு தளபதி விஜய் வாழ்க என கோஷமிட்டவாறு கொண்டாடினர்.
தளபதி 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 தளபதி. தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். தளபதி விஜய் அண்ணா, தளபதி விஜய் அண்ணா, தளபதி விஜய் அண்ணா, தளபதி வெற்றி கழகம், தளபதி வெற்றி கழகம். தமிழகத்தின் விடிவெள்ளியே, இளைஞர் எழுச்சி நாயகனே, நாளைய முதல்வரே, நாளைய முதல்வரே, நாளைய முதல்வரே.